அண்மையில் டெல்லியில் ரயில் இன்ஜின் டிரைவர்களை சந்தித்தார் ராகுல். அமெரிக்க தூதரகத்தின் நடுநிசிக்கு மேல் விவசாய தலைவர்கள் கூடுகின்றனர். மணிப்பூர் மீண்டும் பற்றி எரிகிறது. இந்த நிலையில் அமெரிக்காவில் சீக்கியர்களை தூண்டுவது போல பேசியிருக்கிறார் ராகுல்.
The fight is about whether he, as a Sikh, is going to be allowed to wear his turban in India.
கலவரத்தை உருவாக்க அவர் திட்டமிடுகிறாரோ என்று சந்தேகிக்க வேண்டியிருக்கிறது. இந்திய எதிரியான ஜார்ஜ் சோரஸுடைய ஒரு கருவியாக ராகுல் காந்தி மாறியிருக்கிறார். மோடியின் அளவுக்கு தமிழின் மேன்மையை பற்றி சொன்ன தலைவர் வேறு யாரும் அகில இந்திய அளவில் கிடையாது. காங்கிரஸ் முஸ்லிம்களின் இடஒதுக்கீட்டுக்குத்தான் பாடுபட்டு இருக்கிறதே ஒழிய இந்துக்களின் இடஒதுக்கீட்டுக்கு இதுவரை பாடுபட்டதே கிடையாது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
இந்தியாவில் சீக்கியர் உரிமை மறுக்கப்படுவது போல அமெரிக்காவில் பேசியிருக்கிறாரே ராகுல் காந்தி.
வணக்கம் நண்பர்களே. அமெரிக்காவின் வெர்ஜீனியாவில் உள்ள ஹென்டன் என்கிற நகரில் நேற்று செவ்வாய்க்கிழமை இந்திய வம்சாவளியினர் மத்தியில் பேசிய ராகுல் காந்தி முன்வரிசையில் அமர்ந்திருந்த சீக்கியர் ஒருவரிடம் பெயரை கேட்டார். பின்னர் பேச்சை தொடர்ந்த ராகுல் காந்தி, சீக்கியர் ஒருவர் தலைப்பாகை அல்லது கையில் காப்பு அணியவும் குருத்வாரா செல்லவும் அனுமதிக்கப்படுவாரா? இதுபோல ஒவ்வொரு மதத்தினருக்கும் உள்ள உரிமைகள் தொடர்ந்து அனுமதிக்கப்படுமா என்பதற்கான மோதலே தற்போது இந்தியாவில் நடைபெறுகிறது. இது அரசியல் மோதல் இல்லை என்று கூறினார்.
What is your name? Balinder Singh. The fight is about whether he, as a Sikh, is going to be allowed to wear his turban in India. Or he as a Sikh is going to be allowed to wear a kada in India. Or he as a Sikh is going to be able to go to a Gurdwara. That's what the fight is about. And not just for him, for all religions.
அதாவது ராகுல் காந்தி ஒரு சித்திரத்தை உருவாக்க அமெரிக்காவில் முயற்சி செய்திருக்கிறார். சீக்கியர்கள் உள்பட ஒவ்வொரு சமயத்தினரின் அடிப்படை உரிமைகள், அவர்களுடைய சமய உரிமைகள் இந்தியாவில் மறுக்கப்படுவது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்க அவர் அப்பட்டமாக முயற்சி செய்திருக்கிறார். அதாவது சீக்கியர்கள் இனி தலைப்பாகை அணிவது கூட ரொம்ப கடினம், அவர்களை கையில கட்டி இருக்கக்கூடிய அந்த கங்கணத்தை அணிவது கூட எதிர்காலத்தில் இந்தியாவில் சாத்தியமில்லை, இதெல்லாம் அனுமதிக்கப்படுமா அப்படிங்கிற அந்த டோனில் அவர் பேசியிருக்கிறார். இந்த ராகுல் காந்தி பேசியது தொடர்பாக டெல்லியில் பிஜேபியுடைய செய்தி தொடர்பாளர் அதோட மூத்த தலைவருமான ஆர் பி சிங் நேற்று என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் டெல்லியில் மூவாயிரம் சீக்கியர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். அவர்களின் தலைப்பாகை அகற்றப்பட்டது, தலைமுடி வெட்டப்பட்டது, தாடி மழிக்கப்பட்டது. காங்கிரஸ் ஆட்சியில் இதெல்லாம் நிகழ்ந்தது. இது பற்றி ராகுல் காந்தி எதுவும் கூறவில்லை.
சீக்கியர்கள் பற்றி அமெரிக்காவில் கூறியதை இந்தியாவில் மீண்டும் கூற ராகுலால் முடியுமா? ராகுல் அவ்வாறு கூறினால் அவர் மீது வழக்கு தொடர்வேன், அவரை நீதிமன்றத்துக்கு இழுப்பேன் என்று ஆர் பி சிங் கூறினார்.
राहुल गांधी की सोच का, परंतु मेरा एक राहुल गांधी को चैलेंज है, जो बात वो विदेश में कह रहे हैं सिखों लेकर हिंदुस्तान में कहें और मैं उनके खिलाफ मुकदमा करूंगा।
இங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிக்கணும். ஆர் பி சிங் சொல்றப்ப அவர் சொல்லுகிறார், அங்க என்ன சொன்னாரோ அமெரிக்கால அது அத்தனை இந்தியாவுல சொன்னால் அவர் மேல நான் வழக்கு தொடுப்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். ஏன் இப்ப அமெரிக்கால அவர் பேசியிருக்காரு, அது சம்பந்தமா அமெரிக்காவில் அவர் பேசியது தொடர்பாக வழக்கு தொடர முடியாதா? ஆக்சுவலா சாத்தியம் இல்லை. அதனால்தான் ராகுல் காந்தி நோக்கம் போல பேசுகிறார். ஒரு வெளிநாட்டு மண்ணில் ஒருத்தர் பேசியது தொடர்பாக இந்தியாவுல நீங்க வந்து எஃப்ஐஆர் போட முடியாது, அது ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறது. அதனால்தான் அங்க பேசினதை நீங்க இங்க பேசினா உங்க மேல நடவடிக்கை எடுப்பேன், நீதிமன்ற நடவடிக்கை எடுப்பேன் என்று ஆர் பி சிங் கூறியிருக்கிறார். இதோடு மட்டுமில்லாமல் மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் அவர் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். அவர் என்ன கூறினார்னு பார்ப்போம். எதிர்கட்சி தலைவர் என்கிற ரொம்ப மிக முக்கியமான பொறுப்புள்ள பதவியில் ராகுல் இருக்கிறார். எதிர்கட்சி தலைவராக வாஜ்பாய் இருந்தபோது இந்தியாவின் நற்பெயரை கெடுக்கும் விதமாக வெளிநாட்டில் எப்போதும் பேசியதில்லை.
राहुल गांधी जी नेता प्रतिपक्ष हैं और प्रतिपक्ष का नेता भी देश के लिए जवाबदेह होता है और देश के बाहर जाकर देश की छवि खराब करना ये देशद्रोह जैसा अपराध है। कोई देशभक्त ऐसा नहीं कर सकता। अरे अपने देश में कांग्रेस और बीजेपी होती है, लेकिन जब हम बाहर जाते हैं तो हम कांग्रेस और बीजेपी के नहीं होते, हम केवल देश का प्रतिनिधित्व करते हैं, जैसे अटल बिहारी वाजपेयी जी करते थे।
தொடர்ந்து மூன்றாவது முறையாக தோற்கடிக்கப்பட்டுள்ளதால் பிஜேபி மற்றும் ஆர் எஸ் எஸ் மீதும் அதே போல மோடிக்கு எதிராகவும் ராகுல் மனதில் சிந்தனைகள் சுழன்று சுழன்று வருகின்றன. ஆர் எஸ் எஸ், பிஜேபி, பிரதமர் மோடி ஆகியோருக்கு எதிரான சிந்தனைகள் ராகுல் மனதில் வேரூன்றியுள்ளன. இதனால் இந்தியாவின் நற்பெயரை கெடுக்க அவர் அமெரிக்காவில் முயற்சி செய்து வருகிறார் என்று சிவராஜ் சிங் சௌஹான் கூறினார். சில உண்மையில சீக்கியர்கள் உரிமையை நசுக்கியது யார், சீக்கியர்களை தங்களுடைய அரசியலுக்காக பயன்படுத்தி கொண்டது யார் அப்படிங்கிறத வரலாற்று ரீதியாக பார்ப்போம். ஏன்னா இந்த தலைமுறைக்கு அந்த தகவல்கள் தெரியாது. பஞ்சாப்ல அகாலி தளத்துக்கு எதிராக அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக பிந்திரன்வாலையை வளர்த்து விட்டது இந்திரா காந்தி அவர்கள். ஆனால் பிந்திரன்வாலே ஒரு காலகட்டத்தில் எல்லையை தாண்டி ஒரு பெரிய விஸ்வரூபம் எடுத்தார். மொத்த பஞ்சாபுமே அவர் சொல்படி கேட்கக்கூடியதாக மாறிற்று. அப்போதுதான் அவர் காலிஸ்தான் என்கிற தனிநாடு கோரிக்கையை முன்வைத்து பயங்கரவாதத்தை முன்னெடுக்க தொடங்கினார். அவருக்கு பின்னால ஏராளமான ஃபாலோயர்ஸ். சோ அகாலி தளத்தை எதிர்க்க வேண்டும் என்கிற அரசியல் காரணத்துக்காக பிந்திரன்வாலையை வளர்த்து விட கடைசியில பிந்திரன்வாலையே களையெடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இந்திரா காந்திக்கு ஏற்பட்டது.
பிந்திரன்வாலே மொத்த இந்தியாவே சீர்குலைக்கக்கூடியவராக மாறியிருந்தார். முக்கியமான தலைவர்கள், இராணுவ தளபதிகள் காலிஸ்தான் பயங்கரவாதிகளால் வேட்டையாடப்பட்டனர். ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான கட்டத்தை நெருங்கி கொண்டிருந்தது. கடைசியில பிந்திரன்வாலே அமிர்தசரில் இருக்கக்கூடிய பொற்கோயிலை தன்னுடைய தலைமையகம் போல மாற்றிக்கொண்டார். பிந்திரன்வாலையும் அவருடைய தீவிரவாத அந்த ஃபாலோயர்ஸும் முழுக்க முழுக்க அவர்கள் பொற்கோயிலில் அடைக்கலம் புகுந்தனர். சோ பொற்கோயிலுக்குள்ள நுழைய முடியாது. ஆனா பொற்கோயில பிந்திரன்வாலே இருக்கிறார் என்று எல்லோருக்குமே நன்கு தெரியும். பொற்கோயிலில் இருந்து கொண்டு அவர் உத்தரவுகள் பிறப்பிக்க மொத்த பஞ்சாப் மாநிலத்தினுடைய சிவில் நிர்வாகம் பிந்திரன்வாலே கையில் வந்தது. ஒரு குறிப்பிட்ட காலத்துல பஞ்சாபுடைய நிர்வாகம் மத்திய அரசின் நிர்வாகத்துக்கு கீழும் இல்லை, மாநில அரசின் நிர்வாகத்துக்கு கீழும் இல்லை, அது பிந்திரன்வாலேயின் நிர்வாகத்துக்கு கீழே இருந்த அப்படிப்பட்ட ஒரு மோசமான காலகட்டம் இருந்தது. அந்த காலகட்டத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஜூன் மாதம் திடீரென்று நம்முடைய இராணுவம் அமிர்தசரஸில் இருக்கக்கூடிய பொற்கோயிலுக்குள் புகுந்தது. இந்த அதிரடி நடவடிக்கைக்கு ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் என்று பெயர். இந்த அதிரடி நடவடிக்கையில் பிந்திரன்வாலே உள்பட பல நூற்றுக்கணக்கான காலிஸ்தான் பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டார்கள். ஆனால் அமிர்தசரஸ்ல அந்த பொற்கோயிலுக்குள்ள ராணுவம் புகுந்ததுக்கு சீக்கியர்கள் மத்தியில் பரவலான ஒரு அதிருப்தி நிலவியது. ராணுவத்தினர் எங்களுடைய வழிபாட்டு தலத்தில் எப்படி நுழையலாம் அப்படின்னு அவர்கள் கேட்க தொடங்கினார்கள். ஆனா அதுக்கு முன்னால அந்த வழிபாட்டு தலத்துக்குள்ள பயங்கரவாதிகள் புகுந்திருந்ததோ, அவர்கள் துப்பாக்கி சகிதம் அங்கு இருந்ததோ, பிந்திரன்வாலே அங்கு புகுந்து மாதக்கணக்கில் இருந்து கொண்டிருந்ததோ, அது எதுவுமே அவர்களுக்கு உறுத்தவில்லை. ஆனால் இந்திய ராணுவம் உள்ளே புகுந்தது தொடர்பாக அவர்களுக்கு அந்த கம்யூனிட்டிக்கு மிகப்பெரிய அதிருப்தி நிலவியது. இதை தொடர்ந்துதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி இந்திரா காந்தி அவருடைய மெய்க்காவலர்களாலேயே சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த மெய்க்காவலர்கள் ரெண்டு பேருமே சீக்கிய சமூகத்தை சார்ந்தவர்கள், சிங்கு தான். ஒருத்தர் பேரு பியாந்த் சிங், இன்னொருவர் சத்வந்த் சிங். இதை தொடர்ந்து டெல்லியில் ஏற்பட்ட மிகப்பெரிய கலவரத்தில் காங்கிரஸ்காரர்களால் ஒரே நாளில் டெல்லியில் மூவாயிரம் சீக்கியர்கள், அப்பாவி சீக்கியர்கள் கொன்று குவிக்கப்பட்டனர். அதுல அப்படி கொல்லப்பட்டவர்கள் நிறைய பேரு சீக்கிய சமூகத்தை சார்ந்த டாக்ஸி டிரைவர்ஸ். சீக்கியர்கள் மீதான கொடூர தாக்குதல்கள், படுகொலைகள் இவையெல்லாம் குறித்து அன்னைக்கு ராஜீவ்காந்தி சொன்ன கருத்து, when a big tree falls, the earth shakes என்று அவர் கூறினார்.
अब इंदिरा जी की हत्या हुई थी, तो हमारे देश में कुछ दंगे फसाद हुए। जब भी कोई बड़ा पेड़ गिरता है तो धरती थोड़ी हिलती है।
அதாவது மிகப்பெரிய மரம் சாய்கிற போது பூமி அதிரத்தான் செய்யும் என்று அவர் கூறினார். இதுதான் சீக்கியர்களுக்கு காங்கிரஸ் தந்த மரியாதை. ஆனால் இப்போது மீண்டும் அந்த பழைய முறையில சீக்கியர்களை தூண்டிவிட பார்க்கிறார் ராகுல் காந்தி. இதுக்கு முன்னால ஒரு பிந்திரன் வாலையை வளர்த்து விட்டு ராகுல் காந்தியுடைய பாட்டி பலியானார். அவங்க குடும்பத்திலேயே இந்த மாதிரி வளர்த்து விட்டால் அது எங்க போய் முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னுதாரணம் இருக்கிறது. இந்த விதமாக தூண்டி விடுவது தேசத்துக்கும் நல்லதல்ல, அவருக்கும் நல்லதல்ல, அவருடைய கட்சிக்கும் நல்லதல்ல. இது ரொம்ப தெளிவாக தெரிந்த நிலையில், இதற்கு மோசமான முன்னுதாரணங்கள் இருக்கின்ற நிலையில் மீண்டும் மீண்டும் ராகுல் காந்தி ஒரு தவறான பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அண்மையில் டெல்லியில் ரயில் இன்ஜின் டிரைவர்களை சந்தித்தார் ராகுல். அமெரிக்க தூதரகத்தின் நடுநிசிக்கு மேல் விவசாய தலைவர்கள் கூடுகின்றனர். மணிப்பூர் மீண்டும் பற்றி எரிகிறது. இந்த நிலையில் அமெரிக்காவில் சீக்கியர்களை தூண்டுவது போல பேசியிருக்கிறார் ராகுல். கலவரத்தை உருவாக்க அவர் திட்டமிடுகிறாரோ என்று சந்தேகிக்க வேண்டியிருக்கிறது.
சில மொழிகளை தரம் தாழ்ந்தவையாக ஆர் எஸ் எஸ் கருதுவதாக ராகுல் குறிப்பிடுகிறாரே.
அமெரிக்காவில் தான் ராகுல் இவ்விதமாக திருவாய் மலர்ந்திருக்கிறார். ராகுல் காந்தி தன்னுடைய அந்த நேர்காணல்ல அவர் ஒரு இடத்துல என்ன சொல்லுகிறார்னா, தமிழ், மராத்தி, வங்கம், மணிப்புரி ஆகிய மொழிகளை தரம் தாழ்ந்த மொழிகளாக ஆர் எஸ் எஸ் கருதுகிறது என்று கூறியிருக்கிறார்.
People from Tamil Nadu who are sitting here. How can we, how, how, what would you do if somebody told you you cannot speak Tamil? How would you feel? How would you react? That is the ideology of the R S S. That Tamil, Marathi, Bengali, Manipuri, these are all inferior languages. That's what the fight is about.
இது ரொம்ப ஆபத்தான கருத்து. முதல்ல தமிழை எடுத்துப்போம். தமிழை தரம் தாழ்ந்தது அப்படின்னு எங்க ஆர் எஸ் எஸ் கருதி? தமிழ் குறித்து தனிப்பட்ட முறையில் ஆர் எஸ் எஸ் எப்போதேனும் கருத்து சொல்லி இருக்கிறதா? ராகுலுக்கு என்ன வந்தது? அதாவது இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் ஏதோ ஒரு இடத்துல பிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது அவருடைய முடிவாக இருக்கிறது. கொஞ்சம் பிஜேபியை கடந்த ஐந்து ஆண்டுகள்ல அது என்னென்ன செய்ததுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதாவது மிக பெரும் முக்கியத்துவத்தை தமிழுக்கு பிஜேபி வழங்கியது, மோடி வழங்கினார். ஐநாவில் பேசுகிற போது கூட கணியன் பூங்குன்றனாருடைய யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிறத அவர் மீண்டும் மீண்டும் சொன்னார்.
तीन हजार वर्ष पूर्व भारत के महान कवि कणियन पुंगुंड्रनार, उन्होंने विश्व की प्राचीनतम भाषा तमिल में कहा था, यादम उरे यावरुम केडीर।
ரொம்ப ஒரு அவர் ஏதோ ஒரு நாட்டுக்கு விசிட் பண்ணுகிறார், அந்த விசிட் பண்ண நாட்டுல கூட அந்த மொழியில திருக்குறளை அவர் வெளியிடுகிறார். கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாக மோடியின் அளவுக்கு தமிழை பற்றியும் தமிழின் மேன்மையை பற்றியும் சொன்ன தலைவர் வேறு யாரும் அகில இந்திய அளவில் கிடையாது.
मालूम है हमारी तमिल भाषा ये दुनिया की सबसे पुरानी भाषा है, पूरी दुनिया की। इतनी बड़ी अमानत इस देश के पास है, इतना बड़ा गौरव देश के पास है, लेकिन हम सीना तान करके दुनिया में कहते नहीं है।
இன்னும் சொல்ல போனால் கடந்த காலத்துல சுதந்திரம் அடைந்த போது தமிழர்களின் சார்பில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஆதீனகர்த்தர் நேருவுக்கு கொடுத்த செங்கோல் பிற்காலத்தில் அலகாபாத் அருங்காட்சியகத்தில் நேருவின் வாக்கிங் ஸ்டிக் என்று கூறப்பட்டு என்று எழுதப்பட்டு வைக்கப்பட்டிருக்கு. தமிழன் கொடுத்த செங்கோலுக்கு காங்கிரஸ் தந்த மரியாதை அது வந்து வெறும் வாக்கிங் ஸ்டிக்காக, நேருடைய வாக்கிங் ஸ்டிக்காக தரம் குறைக்கப்பட்டது. ஆனால் அதே நேரத்துல மோடி வந்ததற்கு பிறகு அந்த செங்கோல் மீண்டும் டெல்லிக்கு கொண்டு வரப்பட்டு மக்களவையில் நடுநாயகமாக நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இதை காட்டிலும் தமிழுக்கும் தமிழனுக்கும் வேறு என்ன மரியாதை செய்ய முடியும்? இப்ப தமிழை பற்றி இவர் சொல்லுகிறார், இந்த ஆர் எஸ் எஸ்க்கு பிஜேபிக்கெல்லாம் இந்த மொழியை பிடிக்காது அப்படின்னு. சரி, இந்த மொழியை பிடித்த காங்கிரஸ் தமிழுக்கு என்னென்ன செய்திருக்கிறது ஏதாவது பட்டியலிட முடியுமா? இவர்கள் தமிழுக்கு செய்த சேவை என்ன? மோடி என்ன செஞ்ச அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தமிழ் தொடர்பா அவர் செய்திருக்க அத்தனையும் சொல்ல முடியும். காசி தமிழ் சங்கமத்தை சொல்ல முடியும், சௌராஷ்டிர தமிழ் சங்கமத்தை சொல்ல முடியும். அதே போல வாக்கிங் ஸ்டிக்காக கருதப்பட்ட செங்கோலை மீண்டும் அதை புனிதமான இடத்துல லோக்சபாவின் நடுநாயகமாக அவர் நிலைநிறுத்தியதை சொல்ல முடியும். போகிற வருகிற இடங்கள்ல இன்டர்நேஷனல் போரத்துல எல்லாம் தமிழுடைய தமிழுடைய மேன்மையை பற்றி அவர் கூறியதை சொல்ல முடியும். சம்ஸ்கிருதத்தை காட்டிலும் மிக பழமையான மொழி அப்படின்னு அவர் மீண்டும் மீண்டும் கூறியதை சொல்ல முடியும். இப்படி எல்லாம் சொல்ல முடியும். காங்கிரஸ் தரப்புல அவர்கள் தமிழுக்கு செய்ததாக என்ன சொல்ல முடியும்? ஆனால் அவர் சொல்லுகிறார், தரம் தாழ்ந்த மொழியாக தமிழை ஆர் எஸ் எஸ் கருதுகிறது, பிஜேபி கருதுகிறது என்று சொல்லுகிறார். அதே போல மராட்டியையும் அப்படி நினைக்கிறாங்க. இவரா அள்ளி விடுறது. ஆக்சுவலா மகாராஷ்டிரா இருக்க நாக்பூர்ல தான் ஆர் எஸ் எஸ் தலைமையகமே இருக்கிறது. ஆர் எஸ் எஸ் தலைவர்களாக பெரும்பாலும் மராட்டிகள் தான் வந்திருக்கிறார். அப்படிங்கிறப்போ இவர் வேண்டும் என்று, அதாவது ராகுல் காந்தியுடைய மொத்த நோக்கமும் ஏதோ ஒரு விதத்தில் கலவரத்தை தூண்டுவது, முரண்பாடுகளை கூர்மையடைய செய்வது, மோதல்களை உருவாக்குவது. இதை தாண்டி வேற எதுவுமே இல்லை. இப்ப ராகுல் காந்திட்ட வேற எந்த அஜெண்டாவும் இல்லை. வெளிநாட்டில் இருக்கிற, குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கிற இந்திய எதிரியான ஜார்ஜ் சோரஸ் என்ன சொல்லித் தருகிறாரோ அதை அப்படியே அவர் கிளிப்பிள்ளை போல செய்து கொண்டிருக்கிறார்.
ஜார்ஜ் சோரஸுடைய ஐடியாவே என்னன்னா, இந்திய சமூகத்தில் எங்கெங்க முரண்பாடுகள் இருக்கும் அதை கண்டறிந்து அதை கூர்மைப்படுத்துவது. இதுதான் ஜென்ரலாவே யூரோப்பியன்ஸ் ஐடியா. இதுதான் யூரோப்பியன்ஸ் ஐடியா. பிரிட்டிஷ்காரங்க எங்கெல்லாம் ஆட்சி செஞ்சுட்டு திரும்ப அவங்க அவங்க நாட்டுக்கு திரும்பினாங்களோ அங்கெல்லாம் நிரந்தரமா அந்த நாடு தனக்குள்ள மோதிக்கொள்ளக்கூடிய சில முரண்பாடுகளை கூர்மைப்படுத்தி விட்டு சென்றிருப்பார்கள். இப்ப இந்தியாவை மொத்த இந்தியாவையும் சேர்த்து தான் பிரிட்டிஷ் ஆட்சி செஞ்சாங்க. ஆனா போறப்போ மதத்தின் அடிப்படையில பாகிஸ்தான் இந்தியான்னு பிரிச்சுட்டு போனாங்க. இந்தியாவுக்குள்ள நிரந்தரமாக இந்துக்களும் முஸ்லிம்களும் மோதிக்கொள்ளுகிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி வைத்து விட்டு போனார். இதே போல பிரிட்டிஷ்காரன் போன எல்லா இடத்துலயும் செஞ்சார். இது சோகால்டு யூரோப்பியன் மைண்ட்ஸ். அமெரிக்காவில அந்த காலத்துல வந்தேறிய பிரிட்டிஷ்காரர்கள் தானே பின்னால அமெரிக்கர்கள் ஆனார். சோ அந்த புத்தியும் அப்படித்தான் இருக்கும். இது ஜார்ஜ் சோரஸ் கண்டுபிடித்து முரண்பாடுகளை கூர்மையடைய செய்வது அப்படிங்கிற ஒரு உத்தியை கையாளுகிறார். அவர் சொல்லித்தர இங்க ராகுல் காந்தி அதை நடத்தி கொண்டு இருக்கிறார். சோ இன்னைக்கு ஜார்ஜ் சோரஸுடைய ஒரு கருவியாக ராகுல் காந்தி மாறி இருக்கிறார். இது துரதிருஷ்டவசமானது.
இடஒதுக்கீடு பற்றிய கேள்விக்கு ராகுலின் பதிலை கவனித்தீர்களா?
அதே நேர்காணல்ல ராகுல் இடஒதுக்கீடு பற்றியும் திருவாய் மலர்ந்திருக்கிறார். அவர் என்ன சொன்னார்கள் முதல்ல பார்ப்போம். நாங்கள் என்ன தவறு செய்தோம், எங்களை ஏன் தண்டிக்க வேண்டும் என முன்னேறிய வகுப்பினர் கேள்வி எழுப்புகின்றனர். எவரும் அதானியாகவோ அம்பானியாகவோ முடியாது. அதற்கான கதவுகள் மூடப்பட்டுள்ளன. அந்த கதவுகளை முன்னேறிய வகுப்பினர் திறக்க வேண்டும் என்பதே அந்த வகுப்பினரின் கேள்விக்கு பதில்.
There are many people who come from the upper caste, right, who say, look, what have we done wrong, right? Why are we being punished? And so then you think about increasing dramatically the supply of some of these things. You think about decentralizing power. You think about involving many more people in the governance of our country, right? You think of opening up. I mean, frankly, with all due respect, I don't think any of you are ever gonna become Adani or Ambani. And there's a reason for that. You can't, because that, those doors are closed.
நாங்க என்ன பாவம் பண்ணோம், ஏன் எங்களை வந்து இப்படி கஷ்டப்படுத்துறீங்க, தண்டிக்கிறீங்க அப்படின்னு அவங்க கேட்கறாங்களா? அந்த கேள்விக்கு ராகுல் காந்தியோட பதில் என்னன்னா, அதானி அம்பானி இவர்களால் மூடப்பட்டிருக்கும் கதவை அவங்க திறக்கணுமா? இது வந்து அந்த வகுப்பினருக்கு பதிலா? என்ன ஏது ஒண்ணுமே புரியல, தலையும் புரியல வாலும் புரியல. ஆனா ராகுல் காந்தி அவ்வாறு சொல்லி இருக்கிறார். அதுக்கப்புறம் இடஒதுக்கீட்டை வியப்பூட்டுகிற அளவுக்கு அதிகரித்தல், அதிகாரத்தை பரவலாக்குதல், நாட்டின் நிர்வாகத்தில் பலரையும் ஈடுபடுத்தல், இது குறித்து சிந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இடஒதுக்கீட்டை வியப்பூட்டுகிற அளவுக்கு அதிகரித்தல் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். அதுக்கப்புறம் இன்னொன்று, எப்பத்தான் இடஒதுக்கீட்டை ஒழிப்பீங்க அப்படிங்கிறப்போ பாகுபாடு இல்லாத இந்தியா உருவாகும் போது இடஒதுக்கீட்டை ரத்து செய்வது குறித்து காங்கிரஸ் சிந்திக்கும் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார்.
We will think of scrapping reservations when India is a fair place.
இப்ப இதற்கு மாயாவதி ஒரு ஃபிட் ரிப்ளை ஒண்ணு தந்திருக்காங்க. என்னன்னா, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த போது ஓபிசி இடஒதுக்கீட்டை அமல்படுத்தவும் இல்லை, ஜாதிவாரி கணக்கெடுப்பை அமல்படுத்தவும் இல்லை. ஆனால் எதிர்கட்சியாக இருக்கும்போது அது பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது. இந்தியா நல்ல நிலைக்கு வரும்போது இடஒதுக்கீட்டை காங்கிரஸ் ரத்து செய்யும் என்று ராகுல் காந்தி கூறியிருக்கிறார். இதன் மூலம் இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய பல ஆண்டுகளாக காங்கிரஸ் சதி செய்து வருவது அம்பலமாகி இருக்கிறது. காங்கிரஸ் விஷயத்தில் எஸ்சி எஸ்டி ஓபிசியினர் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காங்கிரசிடமிருந்து நீதி கிடைக்காததால் தான் மத்திய சட்ட அமைச்சர் பொறுப்பிலிருந்து அம்பேத்கர் ராஜினாமா செய்தார் என தெரிவித்திருக்கிறார் மாயாவதி. இப்போ நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னமோ, திடீர்னு ரொம்ப ராகுல் காந்தி இடஒதுக்கீட்டுக்கான போராளி போல தன்னை காட்டிக் கொள்ளுகிறாரே, இடஒதுக்கீடு விஷயத்துல காங்கிரஸ் இது வரைக்கும் என்ன செய்திருக்கு? கொஞ்சம் வரலாற்று பூர்வமா யோசிப்போம். எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடு இது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல ஆல்ரெடி இடம்பெற்றிருக்கிற ஒரு விஷயம். அது அம்பேத்கர் தந்தது. சோ எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீட்டு விஷயத்துல காங்கிரஸ் துரும்பை கூட கிள்ளி போட்டது கிடையாது. சரி, அதுக்கடுத்தது ஓபிசி இடஒதுக்கீடு. ஓபிசி இடஒதுக்கீடு என்பது மண்டல் கமிஷன் மூலமாக ஓபிசி மக்களுக்கு கிடைத்தது. மண்டல் கமிஷனை உருவாக்கினது யாரு? மொரார்ஜி தேசாய். அப்போ ஜனதா கட்சியினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அன்றைய பிரதமர் மொரார்ஜி தேசாய் மண்டல் கமிஷனை அமைத்தார். அந்த மண்டல் அப்படிங்கிறவர் மிகச் சிறிது காலம் பீகார்ல முதல்வராக இருந்தவர். அவர் தலைமையில தான் அந்த கமிஷனே போடப்பட்டது. அந்த கமிஷன் ரெக்கமெண்டேஷனை கொடுக்கறதுக்குள்ள ஜனதா ஆட்சி கலைந்து விட்டது. அப்போ இந்திரா காந்தி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இந்திரா காந்தியிடம்தான் மண்டல் தன்னுடைய பரிந்துரைகளை தந்தார். ஆனால் இந்திரா காந்தி தன்னுடைய காலம் வரைக்கும் தொட்டு கூட பார்க்கல, பிரித்து கூட படிக்கவில்லை, அதை பரணில் தூக்கி போட்டு வைத்தார். இந்திரா காந்திக்கு பிறகு வந்த ராஜீவ் காந்தி அவரும் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கருத்தில் ரொம்ப தீவிரமாக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து மார்ச் மாதம் அலோக் மேத்தா என்கிற ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் அவர் ராஜீவ்காந்தியிடம் பேட்டி எடுத்த போது இடஒதுக்கீடு பற்றி கேள்வி கேட்கிறார். அப்போ ராஜீவ்காந்தி சொன்ன பதில், இடஒதுக்கீடு என்கிற பெயரில் முட்டாள்களுக்கு வாய்ப்பளிப்பது மொத்த நாட்டுக்கும் பெரும் கேடாக அமைந்துவிடும் என்று கூறினார். இப்படி அவர் சொன்னது உண்மை. இதை வந்து பார்லிமெண்ட்ல நிர்மலா சீதாராமன் அவர்களே சுட்டி காட்டியிருக்கிறார், ராஜீவ்காந்தி இந்த மாதிரிலாம் பேசினார் அப்படின்னு.
Rajiv Gandhi ji, late Prime Minister Rajiv Gandhi ji, gave an interview to Alok Mehta in March nineteen eighty-five, a senior journalist. In that interview, former Prime Minister about O B C reservation says this.
Quote कर रही हूं sir, no promotion of idiots in the name of reservation. Promoting idiots in the name of reservation would harm the entire country, unquote.
இல்ல அவ்வளவு வேண்டாம். இவங்க வந்து ராஜீவ் காந்தி ஃபவுண்டேஷன் ஒண்ணு வச்சிருக்காங்க. சோனியா காந்தி தான் தலைவர். இந்த ராஜீவ் காந்தி ஃபவுண்டேஷன்ல எத்தனை எஸ்சி உண்டு, எத்தனை எஸ்டி இருக்காங்க, இந்த ஃபவுண்டேஷன் உறுப்பினர்கள்லாம் இன்னைக்கு யாரு? சோ இடஒதுக்கீட்டுக்காக இதுவரைக்கும் ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாதவர் இன்னைக்கு இடஒதுக்கீடு பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். சரி, அப்படின்னா உண்மையிலே இடஒதுக்கீடு விஷயத்துல காங்கிரஸ் என்ன செய்தது? முஸ்லிம்களுக்கு உள்ஒதுக்கீடு தருவதற்கு பாடுபட்டது. ஆந்திரால ராஜசேகர் ரெட்டி முதல்வராக இருந்தபோது முஸ்லிம்களுக்கு உள்ஒதுக்கீடு தருவதற்கு திரும்ப திரும்ப சட்டம் இயற்றிக் கொண்டே வந்தார். ஒவ்வொரு முறையும் அவர் மசோதா தாக்கல் செய்து சட்டம் இயற்றுகிற போதெல்லாம் அங்க இருக்கிற ஹைதராபாத் உயர்நீதிமன்றம் அது கான்ஸ்டிடியூஷனுக்கே எதிரானது என்று அதை செல்லாது என்று அறிவித்திருக்கிறது. அது செல்லாதுன்னு அறிவிக்கும், திரும்ப வேணும்னே அவர் மசோதா தாக்கல் பண்ணுவார், வேண்டுமென்றே மீண்டும் சட்டம் இயற்றுவார். திரும்ப அங்க இருக்கிற உயர் நீதிமன்றம் அது செல்லாதுன்னு சொல்லுவோம். சொல்ல சொல்ல வேண்டுமென்றே செய்து கொண்டிருந்தவர். அப்புறம் ராஜசேகர் ரெட்டியுடைய அந்த வழியை பின்பற்றி இரண்டாயிரத்தி பனிரெண்டில் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது மத்திய அரசினுடைய வேலை வாய்ப்பு நாலரை சதவீதம் உள்ஒதுக்கீடாக முஸ்லிம்களுக்கு தருவதற்கான ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் ஒன்று பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் அந்த ஆர்டரை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல ஒருத்தர் கேஸ் ஃபைல் பண்ண அது நிறுத்தப்பட்டது. இன்னைக்கு அந்த கேஸ் நடந்து கொண்டு இருக்கு, அதனால அது அமலுக்கு வரல. சோ இடஒதுக்கீடுன்னு எடுத்துக்கிட்டா காங்கிரஸ் முஸ்லிம்களின் இடஒதுக்கீட்டுக்குத்தான் பாடுபட்டு இருக்கிறதே ஒழிய ஹிந்துக்களின் இடஒதுக்கீட்டுக்கு இதுவரை பாடுபட்டதே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப என்னவோ திடீர்னு ராகுல் காந்திக்கு இடஒதுக்கீடு பற்றி எல்லாமே தெரிஞ்ச மாதிரி, இடஒதுக்கீட்டு காவலனே அவர் தாங்கிற மாதிரியும் ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்கி கொண்டு இருக்கிறார். அதனால ராகுல் காந்தி விஷயத்துல மக்கள் அத்தனை பேரும், இன்னும் சொல்லப்போனா காங்கிரஸ்காரர்களே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.